யாழ் தென்மராட்சி மட்டுவிலில் உள்ள பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க இன்று காலை விஜயம் செய்தார். கடந்த அரசாங்கத்தினால் 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் திகதி குறித்த பொருளாதார மத்திய நிலையம் திறந்து வைக்கப்பட்டது. கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க, தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
මිලියන 200ක් ලක්ෂ 2000ක් වියදම් කරලා තියෙනවා. මිලියන 200ක් වියදම් කරලා දැන් අවුරුදු 4ක් ඉවර වෙනවා.
200 மில்லியன், அதாவது 2000 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
අවුරුදු 4 ඉවර වෙනවා. හැබැයි එක රුපියලක්වත් හොයලා නැහැ.
200 மில்லியனை செலவழித்து 4 வருடங்கள் கடந்துள்ளது.
හැබැයි මේ ප්‍රදේශය විශේෂයෙන් රතු ලුණු වගා කරන ලංකාවේ රතු ලුණු නිෂ්පාදනය 70% යාපනය දිස්ත්‍රික්කයෙන් තමයි එන්නේ.
இதனூடாக ஒரு ரூபாவையேனும் லாபமாக பெற்றுக்கொள்ளவில்லை. யாழ்ப்பாணத்திலேயே 70% வெங்காயம் உற்பத்தி செய்யப்படுகிறது.
මේ චාවකච්චේරි ආර්ථික මධ්‍යස්ථානය ලබන මාසේ ඇතුළත සැප්තැම්බර් මාසය තුළ විවෘත කරන්න අපි අපේක්ෂා කරනවා.
சாவகச்சேரி பொருளாதார மத்திய நிலையத்தை செப்டம்பர் மாதத்துக்குள் மீள திறப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். வெங்காய செய்கையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு சிறந்த விலையை பெற்றுக் கொடுப்பதோடு நுகர்வோருக்கும் சிறந்த விலையை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்போம்.
ගොවි ජනතාවටත් කියනවා ඔබේ නිෂ්පාදනයට හොඳ මිලක් වගේම පාරිභෝගිකයටත් ඒක සාධාරණ මිලක් ගන්න අපි කටයුතු කරනවා.
இறக்குமதி செய்யப்படும் வெங்காயம் நாட்டில் அதிகரித்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் வெங்காயத்துக்கு வரி விதிப்பது தொடர்பிலும் கலந்துரையாடி வருகின்றோம்.
මේ ආනයනික ලුණු වැඩි වෙලා තියෙනවා රටේ.
எனவே அரசாங்கம் என்ற வகையில் விவசாயிகளையும் நுகர்வோரையும் பாதுகாத்து முன்னோக்கி பயணிப்பதற்கே தயாராகியுள்ளோம்.
ඒ නිසා අපි ආනයනික ලුණු සඳහා යම් බද්දක් පැනවීම පිළිබඳවත් අපි සාකච්ඡා කරමින් තියෙනවා. ආණ්ඩුව හැටියට ගොවියත් ආරක්ෂා කරගනිමින් පාරිභෝගිකයත් ආරක්ෂා කරගන්න ඉදිරියට ගමනක් තමයි සූදානම් කරන්නේ.
இதனை அடுத்து யாழ்ப்பாணம் தென்மராட்சி மட்டுவிலில் உள்ள பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிப்பது தொடர்பான கலந்துரையாடல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது.
මේ මධ්‍යස්ථානය ජැෆ්නා ප්‍රොඩක්ට් සෙන්ටර් හැටියට යාපනයේ නිෂ්පාදන මිලදී ගැනීමට හැකි එකම මධ්‍යස්ථානය ලෙස සියලුම නිෂ්පාදන මෙතනදී මිලදී ගැනීමට සහ විකිණීමට අවස්ථාව හදන සෙන්ටර් එකක් හැටියට මේක ඩෙවලොප් කරන්න.
இந்த மத்திய நிலையத்தை ஜஃப்னா ப்ராடக்ட் சென்டராக யாழ்ப்பாணத்தில் சகல பொருட்களையும் கொள்வனவு செய்யக்கூடிய, சகல பொருட்களையும் விற்பனை செய்யக்கூடிய ஒரே ஒரு மத்திய நிலையமாக மாற்றியமைப்பதற்கு தீர்மானித்துள்ளோம்.
ඒ නිසා ඒ වෙනුවෙන් අවශ්‍ය තීන්දුව తీරන ගන්න අවශ්‍ය කටයුතු කරන්න අපි අද මේ සාකච්ඡාව පැවැත්වුවා.
அதற்கான தீர்மானங்களை எடுப்பதற்கும் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கும் இன்று கலந்துரையாடல் ஒன்றை நடத்தினோம்.
සාකච්ඡාව සාර්ථකව අවසන් කරා.
செப்டம்பர் மாதத்தின் இறுதி வாரத்தில் இதனை மீள திறக்க உள்ளோம்.
මේ ව්‍යාපාරික ප්‍රජාව සැප්තැම්බර් මාස අවසාන සතියේ මෙය නැවත විවෘත කරනවා.